வாழைத்தண்டு சூப் செய்யறதுக்கு இது போல் ஸ்லைசஸாக வாழைத்தண்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது எல்லாத்தையுமே பொடியை நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு நறுக்கி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நறுக்குன இஞ்சி ஒரு ஸ்பூன், நறுக்குன பூண்டு பல் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. அடுத்ததாக நறுக்குன வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம பொடியை நறுக்கியிருக்கிற வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. பெப்பர் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். பெப்பர் பொடி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு லிட்டர் அளவு தண்ணி சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் அப்புறமா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதி வச்சு வரட்டும். ஃபர்ஸ்ட் கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம இதுக்கு சோள மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணியில் எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சோள மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மல்லித்தழை தூவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. சூப்போட டெக்ஸ்சர் வந்து சூப்பராக வந்துடும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய சூப்பு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் மல்லித்தழை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தாங்க. வாழைத்தண்டு பிடிக்காதவங்க இதை நம்ம வடிகட்டியே குடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க வாழைத்தண்டு.